السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, அறிஞர் சாலிஹ் அல் ஃபௌசான் அவர்களுடைய கிதாபு தௌஹீத் என்ற நூலுடைய விளக்க உரையிலே 13வது அமர்விலே நாங்கள் இன்று இருக்கின்றோம். இன்றைய தினம் நாங்கள் அல்லாஹ் தாலாவை ஒருமைப்படுத்துவதிலே மூன்று வகைகள் இருக்கின்றன. தௌஹீதுடைய மூன்று வகைகள். அதில் மூன்றாவது வகையாகிய தௌஹீதுல் அஸ்மா இ வசிஃபாத், அல்லாஹுடைய பெயர்கள் பண்புகளிலே அவனை எவ்வாறு ஒருமைப்படுத்துவது என்பது சம்பந்தமான சில விஷயங்களை சுருக்கமாக நாங்கள் இன்று பார்ப்போம். அன்புக்குரிய சகோதரர்களே, இது ஒரு தனிப்பிரிவு அல்ல. அடிப்படையிலே அல்லாஹ் தாலாவுடைய அவனை ஒருமைப்படுத்தக்கூடிய விடயங்களிலே முக்கியமான ஒன்று தான் ருபூபியத் என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹ் தாலாவுக்கு மாத்திரம் தனித்துவமாக இருக்கக்கூடிய அவனுடைய செயற்பாடுகள், அவனுடைய பண்புகள். சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் அவனுடன் தொடர்பான அனைத்து விடயங்களிலேயும் நாங்கள் அவனை ஒருமைப்படுத்துவது. அதற்கு பழைய காலத்திலே தௌஹீதுல் மஅரிஃபத் வல் இஸ்பாத் என்று சொல்லுவார்கள். இன்னொரு பகுதி அடியார்கள் அவர்களுடைய செயற்பாடுகளிலே வணக்க வழிபாடுகளிலே அல்லாஹ் தாலை ஒருமைப்படுத்துவது, இது உலூஹியான்னு சொல்லுவார்கள், அல்லது தௌஹீது அல் கஸ்தி வத் தலப்னு சொல்லுவார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இது ஒரு மூன்றாவது ஒரு பிரிவாக பிந்திய காலங்களிலே தான் தனியொரு பிரிவாக பார்க்கப்பட்டது. எப்பொழுது அதாவது தாபிஈங்களுடைய கடைசி காலங்களிலே ஹிஜ்ரி 2ஆம் நூற்றாண்டுடைய ஆரம்ப கால பகுதிகளிலே ஜஅத் பின் திர்ஹம் அவனுடைய மாணவன் ஜஹம் பின் சஃப்வான் போன்றவர்களால் அல்லாஹ் தாலாவுடைய பெயர்கள் பண்புகளிலே அவைகள் மறுக்கப்பட்ட அந்த மறுக்கக்கூடிய ஒரு சிந்தனை உருவான காலத்திலே தான் இதனை ஒரு தனிப்பிரிவாக எடுத்து அதனை பற்றி தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டது. நிறைய முத்தக்கல்லிமீங்கள் சொல்லப்படக்கூடிய தர்க்கவியல் சிந்தனை உள்ளவர்கள் அந்த அதிகமாக அகீதாவுடைய பிரச்சனைகளிலே தங்களுடைய பகுத்தறிவை நுழைவித்து அதன் மூலமாக கூடுதலாக அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகளிலே பேச விளைந்ததன் காரணமாக இந்த பிரிவை தனியொரு பிரிவாக எடுத்து நோக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. அன்புக்குரிய சகோதரர்களே, தௌஹீதுல் அஸ்மா இவ சிஃபாத் என்று சொன்னால் அல்லாஹுடைய பெயர்கள் பண்புகளிலே எவையெல்லாம் அல்லாஹ் தாலாவுடைய குர்ஆனிலேயோ அல்லது அவனது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹீஹான நபிமொழிகளிலேயோ என்னென்ன பெயர்கள் பண்புகளெல்லாம் வந்திருக்கின்றனவோ அவற்றை உள்ளதை உள்ளபடி கருத்துகளையும் விளங்கி எந்தொரு மாற்று கருத்தோ அல்லது வலிந்துரையோ மறுப்போ இல்லாமல் அதனை படைப்பினங்களுடைய பெயர்களுக்கு பண்புகளுக்கு ஒப்பிடாமல் உள்ளதை உள்ளவாறு ஏற்றுக்கொள்வது தான் இந்த அல்லாஹ் தாலாவை அவனுடைய பெயர்கள் பண்புகளிலே ஒருமைப்படுத்துவது என்ற அர்த்தத்தை கொடுக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, இது சம்பந்தமாக முற்காலத்து அறிஞர்கள், அதே போன்று இடைக்கால அறிஞர்கள், பிற்காலத்து அறிஞர்கள் என்று சொல்லி வேறுபாடின்றி பலர் இது சம்பந்தமாக பல கிதாபுகள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அதிலே முக்கியமாக அன்-நுஊத் அல் அஸ்மா வஸ்ஸிஃபாத் என்ற பெயரிலே இமாம் நசாயி ரஹிமுல்லா அவர்களுக்கு ஒரு கிதாப் இருக்கின்றது. அல் அஸ்மா வஸ்ஸிஃபாத் என்ற பெயரில் இமாம் பைஹகி ரஹிமுல்லா அவர்களுக்கு ஒரு கிதாப் இருக்கின்றது. இன்னும் அதற்கு பின்னால் வந்த பல அறிஞர்கள் அல்லாஹுடைய பெயர்கள் பண்புகள் சம்பந்தமாக எவ்வாறு எங்களிடத்திலே நம்பிக்கை இருக்க வேண்டும் என்ற சம்பந்தமாக பல கிதாபுகள் எழுதி வைத்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அதில் முதலாவது பகுதி தான் அல்லாஹுடைய பெயர்கள். இந்த அல்லாஹுடைய பெயர்கள் சம்பந்தமாக சில விஷயங்களை சுருக்கமாக நாங்கள் பார்ப்போம். முதலாவதாக அல்லாஹுடைய பெயர்கள் எங்கிருந்து நாங்கள் எடுக்க வேண்டும், அதனுடைய மூலாதாரங்கள் எங்கே? அடிப்படையில் நாங்கள் ஒரு விஷயத்தை நாங்கள் பகுத்தறிவு ரீதியாக புரிந்து கொள்ளலாம். ஒருவனுக்கு அல்லது ஒரு பொருளுக்கு என்னென்ன பண்புகள் என்னென்ன பெயர்கள் இருக்கின்றன என்பதை அறிவதற்கு தர்க்கவியல் ரீதியாக பகுத்தறிவு ரீதியாக மூன்றே மூன்று வழிமுறைகள் தான் இருக்கின்றன. அதே போன்று தான் அல்லாஹ் தாலாவுக்கு என்னென்ன இருக்கின்றது, அல்லாஹ் தாலாவுக்கு என்னென்ன இல்லை என்பதை தீர்மானிப்பதற்கு மூன்றே மூன்று வழிகளிலே ஒன்றைத்தான் எங்களுக்கு கையாளலாம். அந்த மூன்று வழிகளிலே மீதமாக இருப்பது ஒரே ஒரு வழி மாத்திரம்தான். ஒன்றோ நாங்கள் அல்லாஹ் தாலாவை பற்றி அவனுக்கு என்னென்ன பண்புகள் இருக்கின்றன, அவனுக்கு என்னென்ன பெயர்கள் இருக்கின்றன என்பதை பற்றி நாங்கள் அறிவதாக இருந்தால் ஒன்றோ நாங்கள் அல்லாஹ் தாலாவை நேரடியாக பார்த்திருக்க வேண்டும். அப்பொழுது எங்களுக்கு சொல்லலாம் அல்லாஹுக்கு இன்னென்ன பண்புகள்லாம் இருக்கின்றன, அல்லாஹுக்கு இப்படி இப்படியெல்லாம் இருக்கின்றன, அல்லாஹ் தாலா இப்படிப்பட்டவன் என்று எங்களுக்கு அல்லாஹ் தாலாவை பற்றி ஒரு வர்ணனை செய்யலாம் அவனை நேரடியாக பார்த்திருந்தால். ஆனால் இந்த உலகத்திலே அல்லாஹ் தாலாவை வெற்றுக்கண்களால் நேரடியாக பார்த்த யாருமே இல்லை படைப்பினங்களிலே. எனவே அது சாத்தியமற்றொன்றாகி விடுகின்றது. அப்படி இல்லை என்றால் இரண்டாவது வழி ஒன்று இருக்கின்றது. அல்லாஹ் தாலாவை நாங்கள் நேரடியாக பார்க்காவிட்டாலும் அவனை போன்ற ஒருவனை அல்லது ஒரு பொருளை இந்த உலகத்திலே பார்த்திருந்தால் அதை பார்த்து எங்களுக்கு முடிவு செய்யலாம், இந்த அல்லாஹ் தாலாவை போன்ற ஒருவர் இருக்கின்றார், இவருக்கு இன்னின்ன பண்புகள் உறுப்புகள் இருக்கின்றன, இவருக்கு இப்படி இப்படியெல்லாம் சிஃபாத்துகள் பெயர்கள் இருக்கின்றன, இதே போன்று அல்லாஹுக்கும் இருக்கின்றது என்று முடிவுக்கு வரலாம். அந்த வழியும் அடைபட்டு விட்டது. என்றால் அல்லாஹ் தாலா தெளிவாகவே குர்ஆனிலே சொல்லிவிட்டான், வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக யாருமே இல்லை, லைச கமிஸ்லிஹி ஷைஉன், அவனை போன்று எந்த ஒன்றும் இல்லை என்று அல்லாஹ் அடித்து சொல்லிவிட்டான். எனவே அல்லாஹ்வை யாருமே உலகத்தில் பார்த்ததும் இல்லை வெற்று கண்களால். அதே போன்று அல்லாஹ் தாலாவை போன்ற ஒருவரை நாங்கள் இங்கே யாருமே பார்த்ததும் இல்லை. மீதம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி, அல்லாஹ் தாலா அவன் புறத்திலிருந்து ஒரு தகவலை தர வேண்டும். அவனை பார்க்கவும் இல்லை நாங்கள், அவனை போன்ற ஒருவரும் இல்லை. அப்படினால் அவனுக்கு என்னென்ன இருக்கின்றது என்னென்ன இல்லை என்பதை அறிவதற்குரிய ஒரே ஒரு மீதமாக இருக்கக்கூடிய வழிமுறை இந்த ஒரு வழி மட்டும்தான். என்ன வழி? அவன் புறத்திலிருந்து தகவல் வர வேண்டும். எனவே அல்லாஹ் தாலா தனக்கு என்னென்னெல்லாம் இருக்கின்ற என்று சொல்லியிருக்கின்றானோ, தன்னுடைய பெயர்களாக எதையெல்லாம் சொல்லியிருக்கின்றானோ அந்த பெயர்களை அந்த பண்புகளை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்வது தான் எங்களுடைய அஹ்லு சுன்னாக்களுடைய அகீதா. அந்த பெயர்களை பண்புகளை நாங்கள் அவனுடைய படைப்பினங்களை ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. ஒப்பிட்டு பார்த்து இரண்டும் ஒன்றென்று சொல்லவும் கூடாது. ஒப்பிட்டு பார்த்துவிட்டு இரண்டும் ஒன்று மாதிரி இருக்கின்றது என்று சொல்லிக்கொண்டு அல்லாஹுடைய பெயர்களை பண்புகளை மறுக்கவும் கூடாது, அல்ல வேறு கருத்து கொடுக்கவும் கூடாது. ஏதோ ஒரு அமைப்பில் நாங்கள் அல்லாஹ் தாலாவுடைய பெயர்களை அவனுடைய பண்புகளை எங்களுடைய பெயர்களை போன்று எங்களுடைய பண்புகளை போன்று ஒருபோதுமே நாங்கள் கற்பனை செய்யவோ அல்லது ஒப்பிட்டு பார்க்கவோ கூடாது. என அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் தாலாவுடைய பெயர்கள் சம்பந்தமாக நாங்கள் இன்றைய நிகழ்ச்சியில் அல்லாஹ்வுடைய பெயர்களை பற்றி நாங்கள் பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்ச்சியில் அல்லாஹ்வுடைய பண்புகளை பற்றி நாங்கள் சில விஷயங்களை பார்ப்போம். அல்லாஹ் தாலாவுடைய பெயர்கள் சம்பந்தமாக அவனுக்கு என்னென்ன பெயர்கள் இருக்கின்றன என்பது சம்பந்தமாக சில குர்ஆன் வசனங்களிலே பொதுப்படையாக அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். அதாவது அல்லாஹ் தாலா குர்ஆனிலே சொல்லக்கூடிய நேரத்தில் வந்து 4 இடங்களிலே அவனுக்கு அழகிய திருநாமங்கள், அவனுக்கு அழகான பெயர்கள் இருக்கின்றன என்பதாக அல்லாஹ் தாலா 4 இடங்களிலே சொல்லியிருக்கின்றான். ஒரு இடத்திலே சொல்கின்றான், வலில்லாஹில் அஸ்மா உல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா, அல்லாஹ் தாலாவுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன, அந்த பெயர்களை வைத்து நீங்கள் அவனை அழையுங்கள். இன்னொரு இடத்துல அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான், அதாவது அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ லஹுல் அஸ்மா உல் ஹுஸ்னா, உண்மையாக அல்லாஹ் தாலா தான், அவன் மாத்திரம்தான் உண்மையாக வணங்கப்பட தகுதியானவன், அவனுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன. இன்னொரு இடத்துல சொல்லுகின்றான், குலிதுல்லாஹ அபிதுர் ரஹ்மான், நபியை நீங்கள் கூறுங்கள், நீங்கள் அல்லாஹ் என்று அழையுங்கள், ரஹ்மான் என்று அழையுங்கள். ஐயம்மா ததுஉ ஃபலஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா, நீங்கள் எந்த பேரை எப்படி நீங்கள் அழைத்தன்னு சொன்னால் அவனுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் தஆலா அவனுடைய பெயர்களை சூரத்துல் ஹஷ்ரிலே கடைசியில் அவனுடைய சில பெயர்களை சொல்லிவிட்டு வலஹுல் அஸ்மா உல் ஹுஸ்னா, அவனுக்கு அழகான திருநாமங்கள் இருக்கின்றான் என்றதாக சொல்கின்றான். எனவே அல்லாஹ் தாலா இவ்வாறு குர்ஆனிலே நாங்கள் பல இடங்களிலே 4 இடங்களிலே பொதுப்படையாக அல்லாஹ் தாலாவுக்கு அழகிய திருநாமங்கள் பெயர்கள் இருக்கின்றன என்பதாக அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான்.
அடுத்ததாக குறிப்பாக சில அல்லாஹ்வுடைய சில பெயர்களை அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றான். நாங்கள் அதிகமாக ஓதக்கூடிய நிறைய குர்ஆன் வசனங்களை பார்த்தால் பெரும்பாலும் முடியக்கூடிய நேரத்தில் சமீஉன் பசீர், அசீசுன் ஹக்கீம், அலீமுன் ஹக்கீம், அலீமுன் கதீர், அலா குல்லி ஷைஇன் கதீர், அது மாதிரி நிறைய அந்த அல்லாஹ்வுடைய பெயர்களை அங்கே அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லி, இது தனித்துவமாக பொதுப்படையான ஆதாரங்கள் வேறு, தனியாக அல்லாஹ் தஆலா சில அவனுடைய பெயர்களை சொல்லியிருக்கின்றான். அதுக்கு அழகான ஒரு உதாரணம் நாங்கள் அடிக்கடி ஓதக்கூடிய அல்ல கேட்கக்கூடிய அந்த சில வசனங்கள் தான் சூரத்துல் ஹஷருடைய கடைசி சில வசனங்கள். அதில் வந்து அல்லாஹ் தஆலா சொல்லியிருந்தான் வந்து, அதாவது ஹுவல்லாஹு அல்லதி லா இலாஹ இல்லாஹு ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம் ஹுவல்லாஹு அல்லதி லா இலாஹ இல்லாஹு அல் மலிக்குல் குத்தூசு ஸலாமுல் முஃமின். இப்படி இந்த மூன்று ஆயத்துகளையும் அல்லாஹ் அவருடைய நிறைய பெயர்களை சொல்லி காட்டியிருக்கின்றான். இந்த பெயர்களெல்லாம் அல்லாஹ் தஆலாவுக்கு சொந்தமான பெயர்கள். அது அப்போ அல்லாஹ்வுடைய பண்புகள் சம்பந்தமாக நாங்கள் இன்னொரு சந்தர்ப்பத்தை பார்ப்போம். அந்த பண்புகள் இந்த ஒவ்வொரு பெயரிலையும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கின்றது. அந்த அர்த்தங்கள் தான் அல்லாஹ்வுடைய பண்புகளாக பார்க்கப்படுகின்றது. ஒவ்வொரு பேர் வெறுமனே பேர் மாத்திரமல்ல. எங்களுக்கு தெரியும் சமூகத்தில் எங்களுக்கு பொதுவாக சில நேரங்களில் சில பேர்களை வைப்பார்கள், அதுக்கு அர்த்தங்கள் கூட பரிசா பார்க்க மாட்டார்கள். ஆனால் அல்லாஹ் தாலாவுடைய ஒவ்வொரு பேர்லையும் அங்கே அர்த்தங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு பேருக்கு ஒவ்வொரு அர்த்தம் இருக்கின்றது. கதீர்னு சொன்னால் குத்ரத்துன்னு ஒரு அர்த்தம் இருக்கின்றது. அலீம் என்றால் அறிந்தவன், அப்ப அறிவென்ற அர்த்தம் அங்கே இருக்கின்றது. இந்த இல்மண்ட அது அல்லாஹ்வுடைய ஒரு பண்பு. குத்ரத் அல்லாஹ்வுடைய பண்பு. சம்உ அல்லாஹ் தஆலா கேட்கக்கூடிய அல்லாஹ்வுடைய பண்பு. இப்படி அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு பேரிலையும் ஒவ்வொரு பண்புகள் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். அடுத்தது அதே போன்ற ஹதீஸ்களை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் ஹதீஸ்களிலும் எங்களுக்கு நிறைய பார்க்கலாம். ஹதீஸ்களில் வந்து அல்லாஹ் தஆலாவுடைய பேர்கள் சம்பந்தமாக நிறைய ஹதீஸ்கள் வந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அது எங்கள் எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு ஹதீஸ் தான். அல்லாஹ் தாலாவுக்கு அழகிய திருநாமங்கள் 99 இருக்கின்றன என்று சொல்லி வரக்கூடிய ஹதீஸ். அந்த 99 திருநாமங்களையும் யார் பேணி பாதுகாத்து வருகின்றாரோ அவருக்கு சுவர்க்கம் நுழைவார் என்பதாக வந்திருக்கக்கூடிய ஹதீஸ். இவ்வாறு சில ஹதீஸ்களையும் அல்லாஹ் தஆலா நபி அவங்க இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சில விஷயங்களை துஆ கேட்கக்கூடிய நேரத்தில் வந்து அஸ்அலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக, உனக்கு இருக்கக்கூடிய எல்லா பெயர்களையும் கொண்டு நான் உன்னிடத்திலே கேட்கின்றேன் என்பதாக சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய இந்த பெயர்களை வகைப்படுத்துகின்றார்கள். அது சம்பந்தமான விளக்கங்களை நாங்கள் பின்னால் பார்ப்போம். என் அன்புக்குரிய சகோதரர்களே, பொதுவாக இவைகள் அல்லாஹ்வுடைய பெயர்களுக்குரிய ஆதாரம். இது சம்பந்தமாக நாங்கள் சில அடிப்படைகளை விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய பெயர்கள் சம்பந்தமாக எப்ப அந்த அடிப்படைகளை சரியாக விளங்கினு சொன்னால்தான் அல்லாஹ்வுடைய அந்த இந்த பகுதியில் தௌஹீதுடைய இந்த பகுதியில் அல்லாஹ் தஆலாவை முழுமையாக நாங்கள் ஈமான் கொண்டவர்களாக மாற முடியும். அதில் முக்கியமான முதலாவது அடிப்படை என்னன்னு சொன்னால் அல்லாஹ் தாலாவுடைய பெயர்கள், அல்லாஹ் தாலாவுடைய பெயர்கள் அனைத்துமே அழகானவைகள், பரிபூர்ணமானவைகள். அல்லாஹ்வுடைய அனைத்து பெயர்களுமே அழகானவைகள், பரிபூர்ணமானவை. ஏனென்றால் அவன் பரிபூர்ணமானவன், எந்த ஒரு குறைகளும் மற்ற, எந்த ஒரு குறைகளும் இல்லாத பரிசுத்தமானவன், தூய்மையானவன், பரிபூர்ணமானவன். எனவே என்னென்ன பெயர்கள்லாம் அல்லாஹ் தாலாவுக்கு பரிபூர்ணமான பெயர்கள் இருக்கிறனோ எல்லா பெயர்களிலுமே அவன் பரிபூர்ணமானவன். அல்லாஹுடைய பெயர்களில் ஒன்று தான் ஹை.
அதாவது என்றும் நிலைத்திருப்பவன். நாங்களும் ஹய்தான், எங்களை பார்த்து நாங்கள் உயிரோடு இருக்கோம்னு சொல்கிறோம். ஆனால் எங்களுடைய ஹயாத் எப்படி? நாங்கள் இல்லாமல் இருந்துட்டு திருப்பி பிறந்து வந்தோம், திருப்பி இன்னொரு நாளைக்கு மௌத்தாக போகிறோம். அல்லாஹ்வுடைய ஹயாத் அப்படி அல்ல. அல்லாஹ் தாலாவும் ஹயாத் ஒடிக்கக்கூடியவன். அல்லாஹ்வுடைய ஹயாத்து இதுக்கு முன்னால் அவன் இல்லாமல் இருந்துட்டு வரல, அவனுக்கு ஆரம்பமே இல்லை. அதே போல் அவனுக்கு அந்தியம் இல்லை, அதாவது கடைசியும் இல்லை, அவனுக்கு மௌத்தாக போகிறதும் இல்லை. எனவே அல்லாஹ்வுடைய பேரில் அந்த ஹயாத், அந்த ஹையன்ற பேரில் அவன் பரிபூர்ணமானவன். அதே போல் அல்லாஹ் தாலாவுடைய பேர்கள் ஒன்று தான் அலீம். அடிக்கடி நாங்கள் குர்ஆன்ல கேட்கக்கூடிய வார்த்தை. அவனுக்கு ஒரு இல்மன்ற பண்போடு சேர்த்து ஒரு பேருக்கு அலீம் என்ற பேர். எங்களுக்கு இருக்கக்கூடிய இல்ம் எப்படி? கல்வி அறிவு இதற்கு முன்னாலே தெரியாமல் இருந்துட்டு பிறகு தெரிய வந்தது எங்களுக்கு. அந்த தெரிஞ்ச விஷயம் பிறகு ஒரு காலத்தில் மறக்கலாம். அல்லாஹுடைய அந்த இல்மன்ற பேரில் எந்த ஒன்றும் இருக்காது. அவனுக்கு ஏற்கனவே தெரியாமல் இருந்து தெரிஞ்சவன் இல்லை, அவனுக்கு எல்லாமே எப்பொழுதிலிருந்து அவனுக்கு தெரியும் எல்லாமே. அதுக்கு ஆரம்பமே இல்லை, அல்லாஹுடைய அறிவுக்கு ஆரம்பம் இல்லை. அதே போல் அல்லாஹ் தாலாவுடைய அறிவில் மறதி ஒன்று வராது. எனவே அப்போ எங்களுடைய இல்மு அறிவு குறைபாடு உள்ளது. அல்லாஹ் தாலாவுடைய பேர்கள் எல்லாம் பரிபூர்ணமானவைகள். அதனால தான் அல்லாஹ் தாலா குர்ஆன் 4 இடங்களை சொல்கின்றான், அழகான பேர்கள் அல்லாஹ்வுக்கு இருக்குதா. அந்த பேர்களை நாங்கள் அவனை ஒருமைப்படுத்தணும். அதை நாங்கள் முக்கியமாக அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும். ஏன்னா அல்லாஹ் தாலாவுக்கு தான் தெரியும் தனக்கு என்னென்ன பேர்கள் பொருத்தம், தனக்கு என்னென்ன பேர்கள் பொருத்தம் இல்லை என்பதாக. அந்த பொருத்தத்தின் அடிப்படையில் அவனுக்கு தகுதியான எல்லா பேர்களையும் குர்ஆனின் மூலமாக அல்லது சஹீஹான ஹதீஸ்களின் மூலமாக அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். அந்த பெயர்களை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளணும். இரண்டாவது அடிப்படை என்னன்னு சொன்னால், அல்லாஹ் தாலாவுடைய பெயர்கள் எல்லாம் வந்து தௌகீஃபி என்று சொல்லுவார்கள், வந்ததோடு நிறுத்தி கொள்ளணும். நாங்கள் அல்லாஹ் தாலாவுக்கு நாங்களாக கற்பனை பண்ணி அல்லாஹ் தாலா இப்படிப்பட்டவன் தானே, எனவே அவனுக்கு இந்த பேர் பொருத்தமாய்க்கும், அவனுக்கு அப்படிப்பட்ட பண்பிக்கு அவனுக்கு அப்போ அந்த பேர் பொருத்தம் என்று சொல்லி அந்த அல்லாஹ் தாலாவுடைய பெயர்களை ஏற்றுக்கொள்வதிலேயோ அல்லது பெயர்களை இல்லை என்று சொல்லி மறுக்கிறதுலையோ எங்களை புத்தியை போடக்கூடாது நாங்கள். அப்போ அல்லாஹ் தாலா எங்களை புத்திக்கு எந்த ஒரு எங்களுடைய புத்தியால், மனித புத்தியால் அல்லாஹ்வுக்கு எது பொருத்தம் எது பொருத்தம் இல்லைன்னு தீர்மானிக்கிறது சக்தி இல்லை. அல்லாஹ் தாலா படைத்தவன், நாங்கள் படைக்கப்பட்டவர்கள். எனவே எங்கட புத்தியால அல்லாஹ்வுக்கு எது பொருத்தம் அல்லாஹ் தாலாவுக்கு எது பொருத்தம் இல்லை அது தீர்மானிக்கிறது கேளாது. எனவே அல்லாஹ் தாலாவை பற்றி மிகவுமே அறிந்தவன் அவன் தான். எனவே அவன் அவனுக்கு என்னென்ன பெயர்கள் இருக்கின்ற என்பதை வந்து அவனுடைய குர்ஆனின் மூலமாக சொல்லியிருக்கின்றான், அவனுடைய ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ்களின் மூலமாக நபியின் மூலமாக சொல்லியிருக்கின்றான். அவற்றை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் தாலாவுடைய பெயர்களுடைய விஷயத்தில் வந்து நாங்கள் மிச்சம் கவனமாக இருக்கணும். வந்திருக்கக்கூடிய பெயரை மறுக்கவும் கூடாது, அதுக்கு வேற வேற வியாக்கியானங்கள் கொடுத்துக்கொண்டு வலிந்துரை செய்யவும் கூடாது, அந்த வந்திருக்கக்கூடிய பெயர்களை அந்த படைப்பினங்களுடைய பெயர்களோட ஒப்பிடவும் கூடாது, அதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை பண்புகளை. எனவே அதில் நாங்கள் எங்களோட புத்தி ஒரு நாளுமே போடக்கூடாது. நாங்கள் புத்தியை போட்டோம்னு சொன்னால் சில பேர்களை வரச்சல இது அல்லா தாலாக்கு பொருத்தமில்லா பேர் என்று அங்கலாக்கிறோம். அல்ல இன்னும் சில பேர்கள் எங்களுக்கு நல்லதாக படக்கூடிய பேர், எங்களோட மனசுக்கு நல்லதாக படக்கூடிய பேர்கள் நாங்கள் அல்லா தாலாக்கு இருக்குன்னு சொல்லி நாங்கள் சொல்லிடுவோம். அப்படிங்கிற சொல்றதுக்கு எந்த ஒரு ரைட்டும் இல்லை, எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. என்றால் அல்லாஹ்வுடைய பெயர்கள் எல்லாமே தௌகீஃப் என்று சொல்ல வந்ததோடு நிறுத்திக் கொள்ளணும். அப்படின்னு சொன்னால் இந்த அல்லாஹ்வுடைய பெயர்களை நாங்கள் எடுக்க வேண்டிய மூலாதாரம் குர்ஆனும் சஹீஹான ஹதீஸும் மட்டும்தான். அதில் அந்த இரண்டையும் நாங்கள் ஆய்வு செஞ்சு நாங்களாக ஒரு முடிவுண்டு எடுப்போம் அப்படி ஒன்றும் மேலே இல்லை. அது ஃபிக்ஹ் சட்டங்களில் ஆய்வுன்ற ஒரு பகுதி இருக்குது, இஸ்திம்பாத்துன்னு சொல்லுவாங்க, கியாஸ்ன்னு சொல்லுவாங்க, அது ஃபிக்ஹ் சட்டத்தில் இருக்குது. ஆனால் அக்கீதாவுடைய அடிப்படை விஷயங்களில் வந்து விசேஷமாக அல்லாஹ் தாலாவுடைய விஷயத்தில் அந்த ஆய்வு பேச்சொன்று இல்லை. அதில் வந்ததை நாங்கள் எடுத்துக்கொள்ளணும். குர்ஆனில் அல்ல சஹீஹான ஹதீஸில் வந்திருந்தால் அல்லாஹ்வுக்கு என்னென்ன பெயர்கள் இருக்குது அந்த பெயரை நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும். அடுத்ததாக இதில் மூன்றாவது அடிப்படை என்ன சொன்னால் வந்து அல்லாஹ் தாலாவுடைய பெயர்கள் வரையறுக்கப்பட்ட எண்ணிக்கையை கொண்டு வரையறுக்கப்பட்டதில்லை. அல்லாஹ் தாலாவுக்கு எத்தனை பேர் இருக்குது தெரியும், அல்லாஹ் ஆலம். அல்லாஹ் தாலாவுக்கு எத்தனை பேர் இருக்குது அல்லாஹ் அவனுக்கு மட்டும்தான் தெரியும். அவனை பற்றி முழுமையாக தெரிஞ்சவங்க யாரும் இல்லை. எனவே அவனுக்கு எத்தனை பேர் இருக்கின்றது அவனுக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ நாங்கள் யோசிக்கலாம், இப்படி ஒரு ஹதீஸ் நாங்கள் அடிக்கடி கேள்விப்படுதுமே, அல்லாஹ் தாலாவுக்கு அழகிய திருநாமங்கள் 99 ரசூலுல்லாஹ் ஹதீஸ்ல சொன்னாங்க, இன்னலில்லாஹி திஸ்அத்தன் வ திஸ்ஈன இஸ்மன் மிஅத்தன் இல்லா வாஹித. அதை உறுதிப்படுத்தி சொன்னாங்க, 100 விட ஒன்று குறை என்று சொல்லி சொன்னாங்க. மன் அஹ்சாஹா, இன்னொரு அறிவிப்பில் மன் ஹஃபிலஹான்னு வருது. யார் அதை மரணமிட்டால பேணி பாதுகாக்கிறாங்களோ தஹலல் ஜன்னா, அவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க. அப்போ இந்த ஹதீஸ்ல 99 பேர் வந்திருக்குதே, இந்த ஹதீஸ்ல 99 பேர் வந்திருக்குது. அப்போ அறிஞர்கள் சொல்லுவாங்க வந்து அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ் ஒன்று வந்திருக்குது. அதாவது எங்களோட கவலைகள் துக்கங்கள் போகிறதுக்கு அப்படி ஓத வேண்டிய ஒரு துவா உண்டு. அதில் வந்து அந்த துவாவுடைய ஆரம்பத்தில் வந்து அல்லாஹ் இன்னி அபுதுக வபுனு அபுதிக வபுனு அமதிக நாசியத்தி பியதிக அப்படி வரக்கூடிய துவா. அது கவலைகள் துக்கங்கள் போகிறதுக்கான ஓதக்கூடிய துவா. அந்த துவாவில் ஒரு துண்டு வருது அப்படின்ற ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, அஸ்அலுக பிகுல் இஸ்மின் ஹுவலக, உனக்கு என்னென்ன பெயர்கள் இருக்கின்றனவோ அந்த எல்லா பேரையும் வச்சு நான் உன்னிடத்துல கேட்கிறேன் சொல்லிட்டு அந்த பெயர்களை வகைப்படுத்துறாங்க. எப்படி வகைப்படுத்துறாங்க? சம்மைத பிஹி நஃப்ஸக, அந்த பெயர்களை கொண்டு நீ உனக்கு வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பெயர்கள், அல்லது ஓ அன்சல் தஹு ஃபீ கிதாபிக, அல்ல உன்னுடைய வேதத்தில் நீ அந்த பெயர்களை இறக்கி வச்சிருக்க. அப்போ குர்ஆன்ல ஹதீஸ்ல வந்திருக்கக்கூடிய பெயர்கள் அதையும் நான் அதை வச்சு உன்னிடத்தில் கேட்கின்றேன். ஓ அல்லம் தஹு அஹதம் மின் ஹல்கிக, அல்ல உன்னுடைய படைப்பினங்களை யார் சொல்றாங்க அந்த பேரை படிச்சு கொடுத்திருப்பாய், அந்த பேர்கள் குர்ஆன்ல ஹதீஸ்ல வந்து உன்னுடைய வேறு அடியார்களுக்கு நீ படிச்சு கொடுத்திருப்பாய் அந்த பேர்கள், அந்த பேர்களை கொண்டு நான் உன்னிடத்தில் கேட்கின்றேன் என்று சொல்லிட்டு கடைசியாக சொல்றாங்க, அவிஸ்தசர்த பிஹி ஃபீ இல்மில் கைபி இந்தக, உன்னிடத்துல மறைவான அறிவில் நீ பாதுகாப்பாக மறைத்து வைத்திருக்கக்கூடிய உனக்கண்டி தேர்வு செய்து வைத்திருக்கக்கூடிய சில பெயர்களும் இருக்கின்றன, அந்த பெயர்களையும் சேர்த்து உன்னிடத்திலே கேட்கின்றேன். இப்போ அல்லாஹ் தாலாவுக்கு எத்தனை பேர் இருக்குன்னு நான் முடிவெடுக்கிறேன்னு சொன்னால் இந்த வகைகளை நாலாவது வகை நான் சொன்னாலே உன்னுடைய மறைவான அறிவில் நீ உனக்கண்டே தேர்வு செய்து சில பேர்கள் வச்சுக்கண்டிக்கிறாயே, அந்த பேர்களுடைய எண்ணிக்கை எத்தனை பார்த்தா தான் எனக்கு முடிவெடுக்கையில மொத்தமாக அல்லா தாலாவுக்கு எத்தனை பேர் இருக்குன்னு சொல்லி.
அந்த பேர்களை முடிவெடுக்கிறதுக்கு இயலாது. எத்தனை ஏன் அது இல்முல் கைப், மறைவான அறிவிக்கக்கூடிய ஒன்று. ஏன்னா அல்லா தாலா ஒட்டு மொத்தமாக எத்தனை பேர் ஈக்கன்னு சொல்லினா எங்களுக்கு சொல்றதுக்கு இயலாது. அல்லா தாலாவுக்கு ஒட்டுமொத்தமாக எத்தனை பெயர்கள் இருக்குன்னு எங்களுக்கு சொல்றதுக்கு இயலாது. ஏன் இந்த ஹதீஸ் நபி அவங்க சொல்றாங்க வந்து, நீ உன்னுடைய மறைவான அறிவில் நீ உனக்கண்டு தெரிவு செய்து வைத்திருக்கக்கூடிய பெயர்களையும் கொண்டு உன்னிடத்திலே கேட்கின்றேன். அந்த அப்ப அல்லா தாலா அவனுக்கண்டு மறைவாக வைத்திருக்கக்கூடிய மறைவான அறிவில் வைத்திருக்கக்கூடிய பெயர்கள் எத்தனை அது எங்களுக்கு தெரியாது. அப்ப அந்த எண்ணிக்கை தெரியாம எங்களுக்கு ஒட்டுமொத்தமாக அல்லா தாலாக்கு எத்தனை பேர் எங்களுக்கு சொல்றதுக்கே இயலாது. ஆனா அப்ப இந்த ஹதீஸுக்கு என்ன அர்த்தம்? இப்ப இதுல இந்த ஹதீஸ்ல சொல்லியிருக்கிறாங்க ரசூலுல்லாஹ், அல்லா தாலாக்கு 99 பேருக்கு அது யார் பேணி பாதுகாக்கிறாங்களோ சொர்க்கம் போவாங்கன்னு சொல்லி. அது அர்த்தம் என்னன்னு சொன்னால் வந்து அல்லா தாலாக்கு நிறைய பேர்கள் இருக்கின்றது, நிறைய பேர்கள் இருக்கு. அந்த நிறைய பேர்களில் வந்து இந்த 99 பேருக்கும் ஒரு ஸ்பெஷல் இருக்குது, விசேஷம் இருக்குது. என்ன விசேஷம்? அந்த பேரை யார் பேணி பாதுகாத்து அதன்படி அமல் செய்கிறாங்களோ, அதை உரிய சந்தர்ப்பங்கள் அந்த பேரை பயன்படுத்தி அல்லாஹ்விடத்துல துவா கேட்குறாங்களோ, அது என்னத்துக்கு அல்லா தாலா அந்த பேர்களை வைத்திருக்கணும்னு அந்த அதன் பிரகாரம் அவர் செயல்படுறாங்களோ அவங்க சொர்க்கம் போவாங்க. அப்போ அந்த சிறப்பு இல்லாத வேற சில பேர்களும் இருக்குது. அந்த சிறப்பு இல்லாத அப்போ ஒட்டுமொத்தமாக ஒரு அறிஞர் வந்து நாங்கள் ஷேக் உசைமின் நினைக்கிறேன் ரஹிமஹுல்லா, அல்லா தாலா குர்ஆன்லையும் சஹீஹான ஹதீஸ்லையும் வந்திருக்கக்கூடிய, குர்ஆன்லையும் சஹீஹான ஹதீஸ்லையும் வந்திருக்கக்கூடிய அல்லா தாலாவுடைய பேர்கள் அவங்க தொகுத்து இருக்கிறாங்க. மொத்தமாக தொகுத்து பார்த்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து 120 சதவீதம் கிடைச்சிருக்குது. அப்போ 99 விட தாண்டியாச்சு. குர்ஆன்லையும் சஹீஹான ஹதீஸ்லையும் அல்லா தாலாவுக்கு வந்திருக்கக்கூடிய பேர்கள். அப்போ அல்லா தாலா ஒட்டு மொத்தமாக எத்தனை பேருக்கு எங்களுக்கு தெரியாது, அது மறைவான அறிவோடு சம்மந்தப்பட்டு. எப்படி அல்லா தாலாவுடைய பண்புகள் அவனை பற்றி எல்லாம் எங்களுக்கு நிறைய விஷயங்கள் மறைவாக இருக்கின்றனவோ அதே போன்று அல்லா தாலாவுடைய பெயர்களுடைய எண்ணிக்கையும் மறைவு. அது எங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்றதுக்கு என்ன அப்படின்னா, ஒரு ஆள்கிட்ட பணம் இருக்குது, 1000 ரூபாய் இருக்குது. அந்த 1000 ரூபாயில் வேற என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட 100 வண்டிக்கு நான் சதக்காக்கா வச்சுக்கிறேன்றாரு. என்கிட்ட சதக்கா கொடுக்கறதுக்காக நான் 100 ரூபா வச்சுக்கேன்னு சொல்றாரு. அப்போ இவற்றை ஒட்டுமொத்தமாக 100 ரூபான்னு அர்த்தமா, இல்லாட்டி இந்த சதக்காக்கா வச்சிருக்கக்கூடிய சொல்லி 100 ரூபா அவர்கிட்ட சதக்காக்கா, அப்போ ஒரு காரணத்தை வச்சு அதற்காக நான் 100 ரூபா வச்சிருக்கிறேன். அப்போ அர்த்தம் அவர்கிட்ட 100 ரூபா எல்லாம் இன்னும் மேலதிகமாக இருக்குது. அது மாதிரி இந்த சிறப்புக்காக அல்லாஹ் சில பேர்களை வச்சிருக்கிறான். அது அர்த்தம் வந்து இந்த சிறப்பு இல்லாத வேற பேர்களும் இருக்குது. அப்போ இந்த ஹதீஸ்ல நபி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அல்லா தாலா ஒட்டுமொத்தமாக எத்தனை பேருக்குன்னு நாங்கள் கண்டுபிடிக்கிறோன்னு சொன்னால், அதை மட்டிடுதுன்னு சொன்னால், அந்த அல்லா தாலா மறைவாக வைத்திருக்கக்கூடிய அவனிடத்துல இல்முல் கைபில் மறைவாக வைத்திருக்கக்கூடிய பெயர்களுடைய எண்ணிக்கையும் சேர்த்து பார்த்தா தான் எங்களுக்கு முடிவெடுக்கலாம். அது எங்களுக்கு தெரியாத பட்சத்தில் அப்போ இந்த ஹதீஸுக்கு என்ன அர்த்தம் என்றால், அல்லா தாலாக்கு நிறைய பேர்கள் இருக்கின்றன. அந்த பெயர்களில் குறிப்பிட்ட இந்த 99 பெயர்களுக்கு இஷ்டம்னு வச்சு அல்லா தாலா விசேஷத்துவம் வச்சிருக்கிறான். அந்த பெயர்களை யார் பேணி பாதுகாத்து வராங்களோ அவங்களுக்கு ஒரு சிறப்பு இருக்கின்றது. இதில் கடைசியான ஒரு பொது விதிமுறை ஒன்று என்னன்னு சொன்னால், அல்லா தாலா இந்த பெயர்களை என்னத்துக்கு வச்சிருக்கிறான்?
அல்லாஹ் தாலா இந்த பேர்களை எனக்கு எங்களை சமூகத்தில் பொதுவாக ஒரு நடைமுறைக்கு அஸ்மாவுல் ஹுஸ்னான்னு அது வானொலியிலே வந்து வெள்ளிக்கிழமை ராவைக்கு அதை ஒளிபரப்புவாங்க. அது மாதிரி நிறைய இந்த கத்தம் தமாமாக்கக்கூடிய நேரங்களில் வந்து அஸ்மாவுல் ஹுஸ்னா ஒரு பாட்டு மாதிரி படிப்பாங்க. அப்போ இந்த 99 பேர்களை வச்சு ஒரு பாட்டு மாதிரி படிப்பாங்க அஸ்மாவுல் ஹுஸ்னா. அப்போ உண்மையில இந்த பேர்கள் என்னத்துக்கு வச்சிருக்குது? அல்லாஹ் தாலா அழகா சொல்லி காட்டுகின்றான், வலில்லாஹில் அஸ்மாவுல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா. அல்லாஹ் தாலாவுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன, அதை வைத்து நீங்கள் அவனை அழையுங்கள். அப்போ அல்லாஹ் தாலா வந்து அவனுக்கு ஒரு பேர் போதும் அவனுக்கு. அப்போ பல பேர்களை ஏன் வச்சிருக்கிறான்? அடியார்களுடைய நலவுக்காக வேண்டி. அல்லாஹ் தாலாக்கு எத்தனையோ பேர்கள் இருக்கிறான். நாங்கள் சில ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் எங்களுக்கு அல்லாஹ் தாலா அந்த பேர்களை வச்சு பயன்படுத்தலாம். பயன்படுத்தி அல்லாஹ் துவா அது அல்லாஹ் தாலா விரும்புகிறான். அதனால் அதுக்காக அல்லாஹ் வேறு பேர்களை வச்சிருக்கிறான். எங்களுக்கு நாங்கள் பாவ மன்னிப்பு கேட்கிறோம். அல்லாஹ் தாலாக்கு ஒரு கஃபூர்ன்ற ஒரு பேர் இருக்குது. யா கஃபூர் இக்ஃபிர்லி, பாவங்களை மன்னிக்கக்கூடியவனே என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரு. நாங்கள் அல்லா இடத்துல ரஹ்மத்தை கேட்கிறோம். அவனுக்கு ரஹீம்ன்ற ஒரு பேர் இருக்குது. அந்த பேரை சொல்லி நாங்கள் அவனை கூப்பிடணும். யா ரஹீம், யா ரஹமர் ராஹிமீன். இதுக்குத்தான் அல்லாஹ் பேரை வச்சிருக்கிறான். இந்த அழகிய திருநாமங்கள் அல்லாஹ் இதுக்கு தான் வச்சிருக்கிறான். ஒரு நோயாளி துவா கேட்கிறாரு, ரசூலுல்லாஹ் காட்டி தந்திருக்கிறாங்க, ரப்பன்னாஸ் அதிஹிபில் பஸ் இஷ்ஃபி அந்த ஷாஃபி. ஷாஃபி என்று அல்லாஹ்வுடைய பேர்கள் உண்டு. அதை நாங்கள் பயன்படுத்துகிறோம். என்ன நோய்களை குணப்படுத்தக்கூடியவன். அந்த பேரை நாங்கள் பயன்படுத்தி நோய் நிவாரணத்தை கேட்கிறோம் அல்லா இடத்துல. அப்போ இதுக்கு தான் அல்லாஹ் வச்சிருக்கிறான். அவனுடைய பேர்கள் என்னத்துக்கு வச்சிருக்கிறான்? அந்த பேர்களை வந்து நாங்கள் பயன்படுத்தி சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் துவா கேட்கிறோம் அல்லா இடத்துல. எங்களுக்கு ரிசுக்கில் வாழ்வாதாரத்தில் விஸ்தீரணம் கிடைக்கணுமா? அல்லா தாலாக்கு ஒரு பேருக்கு ராசிக், ரஸ்ஸாக், அல்லா தாலாக்கு சம்பந்தமான பொருள் உள்ள பெயர்கள் இருக்குது. அந்த பேரை பயன்படுத்தணும். நாங்கள் எங்களுக்கு நோய்கள் குணப்படுத்தணுமா? அல்லா தாலாக்கு அஷாஃபி என்ற பேர் ஒன்று இருக்குது. எங்களுக்கு அல்லா தாலாவுடைய மஹப்பத்து தேவை. அல்லா தாலாவுக்கு மஹப்பத்துடைய அந்த அர்த்தத்தில் அல்லா தாலாவுடைய பண்புகள் ஒன்று இருக்குது. அப்படி நிறைய எங்களுக்கு பார்க்கலாம் வந்து அல்லா தாலாவிடத்தில் எங்களுக்கு எது தேவையோ அது சம்பந்தமான ஒரு பேருண்டு அல்லா தாலா இடத்துல இருக்குது. அப்போ அந்த பேரை பயன்படுத்தி அல்லா இடத்துல துவா கேட்கணும். இதுக்காகத்தான் அல்லா தாலா இந்த பேர்களை வச்சிருக்கிறானே தவிர இதுதான் அந்த ஹதீஸுடைய அர்த்தம். அல்லா தாலா இந்த பேர்களை என்னத்துக்கு வச்சிருக்கிறானோ அதன் பிரகாரம் அதை சரியாக பேணி பயன்படுத்தணும்னு அர்த்தம். அதை வச்சு நாங்கள் துவா கேட்கிறது. அந்த பேர்களை நாங்கள் அதுக்கு வழிந்துரை கொடுத்துக்கண்டு அதுக்கு மாற்று கருத்துக்களை கொடுத்துக்கொண்டு இருக்கிறல்ல. அந்த பேர்களை நாங்கள் படைப்பினங்களுடைய பேரோடு ஒப்பிடுதல்ல. அதை என்ன நோக்கத்துக்காக வைக்கப்பட்டிருக்கோ அந்த நோக்கத்துக்காக நாங்கள் அந்த பேர்களை பயன்படுத்தினால் அவங்களுக்கு சுவர்க்கத்துக்கு போகிறதுக்கு அந்த 99 பேர்களுக்கு முறை ஸ்பெஷல் விசேஷம் அதுதான். என் அன்புக்குரிய சகோதரர்களை, சுருக்கமாக வந்து அல்லா தாலாவுடைய பேர்கள் சம்பந்தமான சில அடிப்படையான விஷயங்கள் தான் இவைகள். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அடுத்த நிகழ்ச்சியில் வந்து அல்லா தாலாவுடைய பண்புகள் சம்பந்தமாக பார்த்துவிட்டு அஹ்லு சுன்னாக்களுடைய நிலைப்பாடு எவ்வாறு, அதுக்கு மாற்றமானவர்கள் எந்த அமைப்பிலே அது அந்த இதிலிருந்து திசை மாறி போனார்கள் என்பது சம்பந்தமாக சில விஷயங்கள் அடுத்த நிகழ்ச்சியில் நாங்கள் பார்ப்போம். நாங்கள் எதிரையெல்லாம் கேட்டோம் அதன்படி செயல்பட வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் துணை புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.